நீதியுள்ள நியாயாதிபதியாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்றைய திருவேத வசனம் ஏசாயா 30:18. கர்த்தர் நீதி செய்கிற தேவன். அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து நீதியுள்ளவர். அவர் நீதியுள்ளவர். ஆகையால் அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் நீதியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை விளம்புகிறது, அநியாயத்தை செய்கிறவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன். அநியாயத்தை தண்ணீரை போல குடிக்கிற மனுஷன் எத்தனை அதிகமாய் அருவருப்பும் அசுத்தமாய் இருக்கிறான். அநியாயத்தை கற்பந்தரித்து அக்கிரமத்தை பெறுகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அநியாயத்தை விதைக்கிறவன் அநியாயத்தின் வருத்தத்தை அறுப்பான். இன்றைய காலகட்டத்தில் அநியாயம் பெருகிவிட்டது. எங்கும் அநியாயம், எதிலும் அநியாயம், அக்கிரமங்கள், வாயில் சுத்தம் இல்லை, இருதயம் மகா கேடுகள் நிறைந்து உள்ளது. அநியாயத்தை நீதியாய் மாற்றி குறுக்கு வழியில் பயணிக்கும் போக்குகள், அநியாயமாய் சம்பாதிப்பது, ஒருவரை ஏமாற்றி பிழைப்பது, பொய் சொல்லி உண்மை போல் பேசுவது. உண்மைக்கு காலம் இல்லையா? நீதிக்கு வெற்றி இல்லையா? நீதி எப்போது வெல்லும் என ஏங்கும் உள்ளமே, நான் என்ன செய்தாலும் நீதி கிடைக்கவில்லையே, எப்போதுதான் நீதி கிடைக்கும்? உண்மையாய் இருந்தால் நம்பவே மாட்டுகிறார்கள். அநீதியைத்தான் உண்மை என்கிறார்கள். நம் ஆண்டவர் நீதியுள்ளவர், நீதி செய்கிற தேவன். அநியாயம் செய்கிற யாராக இருந்தாலும் கர்த்தருக்கு பிடிக்காது. அநியாயத்தை தண்ணீரை போல குடிக்கும் மனிதர்கள் முன்பு கர்த்தர் உங்களுக்கு ஒரு நீதி செய்வார், ஒரு நியாயத்தை செய்வார். அவர் தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணர். இயேசுவின் நாமத்தில் நீதிக்காக ஏங்கும் மக்கள் நீதி கிடைப்பதாக. கர்த்தர் வழக்காடி தம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயம் தருவீராக. நீதி இயேசுவின் நாமத்தில் வெல்லட்டும். நீதி செய்கிற தெய்வம் நீதிக்காக போராடி கொண்டிருக்கும் மக்களுக்கு வெற்றியை தருவீராக. கர்த்தர் நீதியுள்ளவர். நாமும் நீதியின் வழியில் நடப்போம். அநியாயத்தை வேரோடு அறுப்போம். இயேசுவின் நாமத்தில் ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.